puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களைக் காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற கொள்கையின் அடிப்படையில எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. இந்த சுற்றுப்பயணத்தோட 33வது நாள்ல எந்தெந்த தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். அரக்கோணம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதி தான் காட்பாடி. இந்த காட்பாடி வேலூர் மாநகராட்சியோட முதன்மையான பகுதிகளில் ஒண்ணு. திருமுருக கிருபானந்த வாரியார் பிறந்த பெருமைக்குரிய ஊர் தான் காங்கேயநல்லூர். இந்த காங்கேயநல்லூர் காட்பாடி தொகுதிக்குள்ளதான் இருக்கு. வள்ளிமலை முருகன் கோயில், தங்க கோயில், இந்த மாதிரியான நிறைய ஆன்மீக தலங்கள் காட்பாடியில தான் அமைஞ்சிருக்கு. திருவள்ளூர் பல்கலைக்கழகம், விஐடி பல்கலைக்கழகம், இந்த மாதிரியான கல்வி நிலையங்களுக்கும் காட்பாடி பேர் போன இடம். கல்வியியல் கல்லூரி, சட்டக்கல்லூரி, நீதிமன்றம், தாலுகா அலுவலகம், இப்படி காட்பாடியில சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த தொகுதியோட முதன்மையான தொழிலே விவசாயமும் நெசவு தொழில் தான். விவசாய தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆந்திர மாநிலத்தை ஒட்டி இருக்கனால மாம்பழ விளைச்சல் இங்க அதிகமாவே இருக்கு. காட்பாடியில விளையிற மாம்பழங்கள் எல்லாம் எல்லை தாண்டி ஆந்திர மாநிலத்துல இருக்கக்கூடிய மாம்பழ சாறு தொழிற்சாலைக்கு தான் போகுது. இந்த நிலையில காட்பாடியில மாம்பழ சாறு தொழிற்சாலை, மாம்பழ சேமிப்பு கிடங்கு அமைஞ்சா நல்லதா இருக்கும் அப்படின்னு அந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. காட்பாடி தொகுதியில சிப்காட் தொழில்பேட்டை வரணுங்கிற கோரிக்கையும் மக்கள் கிட்ட இருக்கு. இந்த தொகுதியில இருந்த தமிழ்நாடு வெடிமருந்து தொழிற்சாலை மூடப்பட்ட நிலையில அந்த ஆலையை திரும்பவும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது அந்த தொகுதி மக்களோட கோரிக்கையா இருக்கு. இந்த மாதிரி இன்னும் சில கோரிக்கைகள் காட்பாடி மக்கள் கிட்ட இருக்கு. வேலூர் சத்துவாச்சாரி பகுதிக்கு பாலத்துக்கு குறுக்க மேம்பாலம் அமைக்கணும், நெல் கொள்முதல் நிலையம் வேணும், பழைய ரயில்வே பாலத்தை இடிச்சிட்டு புதிய ரயில்வே மேம்பாலம் கட்டணுன்ற கோரிக்கையெல்லாம் நெடுநாட்களாவே இருக்கு. காட்பாடி ஏரி, கழிஞ்சூர் ஏரிகளை இணைச்சு கரைகளை பலப்படுத்தி நடுவுல தீவு அமைச்சு படகு வசதி செய்யற பணி முடிவடைஞ்சாலும் தண்ணீர் இல்லாத காரணத்தினால படகு ஓட்ட முடியாதனாலதான் அந்த இடத்துல இருக்கு. காட்பாடி தொகுதியில குறைகளும் நிறைகளும் நிறையவே இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு புதிய வாழ்வுக்கு காத்திருக்குது காட்பாடி சட்டமன்ற தொகுதி மக்கள்.